Hello friends, welcome back to my channel with Gopinath 48. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு அதோட தோல் வந்து மேல் பகுதி வந்து தூக்கி போட்டுருவோம். அதை வச்சு எப்படி இன்றைக்கி வந்து ஃபேஸ் பேக் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆரஞ்சு தோலில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வைட்டமின் சி கேப்சூல் தான் இருக்குது. அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணால் எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்னு நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு தோலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து 3 டீஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரிசியை வந்து ஊற வச்சு அதை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து கையில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். என் கை வந்து பிளாக்காக இருக்குது. அதை போட்ட அப்புறம் எந்த அளவுக்கு பளபளன்னு மாறிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நான் அப்ளை பண்ணலை, இந்த இடத்துல வந்து நான் அப்ளை பண்ணேன். ரெண்டு இடத்துல நீங்களே டிஃப்ரென்ஸ் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு பளபளன்னு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபேஸில் அந்த ஃபேஸ் பேக்கை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக கண்ணுக்கு கீழே கருவளை, மூக்கு கிட்டே பிளாக் டாட்ஸ், ஒயிட் டாட்ஸ் எல்லா இடத்துலையுமே, சின் கிட்ட எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா காய விடுங்க. ஃபேஸில் வந்து நல்லா காஞ்ச அப்புறம் தான் ஒரு மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இந்தளவுக்கு காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஆப்போசிட் சைடில் நல்லா மசாஜ் கொடுங்க. அது ஃபுல்லாக ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறமா ஃபேஸ் நல்லா பளபளன்னு தெரிய ஆரம்பிக்கும். டெய்லி வந்து ஒன் டைம் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக போடுற தோல் தானே, அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி பேக் செஞ்சு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நல்லா ஃபேஸ் வந்து ஒயிட்டாக தெரியும், பளபளன்னு ஆகிடும். பிம்பிள்ஸ் எல்லாம் வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்த்தல, எல்லாம் வந்து நேச்சுரல் தான். பாருங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா டிஷ்யூ வந்து தொடச்சதுக்கப்புறமா பாருங்கள் ரிசல்ட் நீங்களே பார்ப்பீங்க எந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஹேண்டும் எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Bye friends.